உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் CANADAவில இருந்து இலங்கைக்கு போய் வவுனியா சேர்ந்த ஒரு நபர் ஒருவர் ஒரு பதினேழு வயது பெண்ணோடு திரிந்ததுனால, அவர் அந்த பெண்ணோடு தொடர்பட்டதுனால முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் காசை வந்து இழந்திருக்கிறார். நீங்கள் இது சம்பந்தமாக தமிழ்லைனில் நீங்கள் ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கவில்லை என்றவர்கள் வந்து வீடியோவை வந்து கடந்து போங்க. இந்த செய்திக்குள்ளே போகிறதுக்கு முன்பதாக எங்களுடைய இலங்கை சகோதர சகோதரிகள் தாயகத்துக்கு போகின்ற பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம் இருக்குது, பேசு பொருளாக இருக்கிறது. ஒன்று, எங்களுடைய சகோதரர்கள் ஏதாவது ஒரு பெண்களோட தொடர்பாக இருக்கும், அல்லது திருமணமாகாத பெண்களோட தொடர்புன்னு சொல்லி வரும், அல்லது திருமணமாகிய பெண்களோட தொடர்புன்னு சொல்லி வரும், அல்லது திருமணமாகிட்டு அந்த பெண்ணை விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி வரும், அல்லது திருமணமாகிய பெண்ணினுடைய சகோதரியோட தொடர்பு அப்படின்னு சொல்லி ஏதாவது செய்திகள் தொடர்ச்சியாக எங்களுடைய சகோதரர்கள் சகோதரர்களை பற்றி வருது. சகோதரிகளை பற்றி பார்க்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற இளவயது ஆணோட ஓட்டம், அல்லது வந்து பல்கலைக்கழக ஆணோட ஓட்டம், அல்லது வந்து வேறு நபர்களோட ஓட்டம், கணவரோட தம்பியோட ஓட்டம், பக்கத்து வீட்டுக்கார ஓட்டம், இப்படி வந்து தொடர்ச்சியாக இந்த செய்திகள் சமூக ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து உண்மை எவ்வளவுக்கு இருக்குது, எவ்வளோ பொய் இருக்கிறதுன்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட நபர்களுக்கும் அந்த அது தொடர்பான சம்பந்தப்பட்டவர்களுக்கும் தான் இது உண்மை பொய் எவ்வளவுக்கு அப்படின்ற விஷயங்கள் வந்து தெரியும். ஆனால் ஏதாவது ஒன்று நடந்து கொண்டே தான் இருக்குது. ஒரு ஊடகத்தில் வந்து ஒரு செய்திகள் வெளியாகிறது, சமூக ஊடகங்களோ அல்லது வலையொலி ஊடகங்களோ ஊடகங்களோ இது சம்பந்தமான செய்திகள் வெளியாகிறதுன்னு சொன்னால் அது வந்து அந்த செய்திகளுக்கான ஆதாரபூர்வமாக ஏதாவது ஆதாரங்கள் இருக்கும், அதனோட ஊடகத்தான் அந்த செய்திகள் வெளியிடப்படும். இது வந்து சும்மா பொய்யான செய்திகளை அல்லது பொய்யான தகவல்களை வந்து வெளியிடுவது இல்லை அப்படின்றத வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்ன சொன்னால், ஊடகங்கள் அப்படின்றத போது செய்திகளுக்கு வந்து ஆதாரம் கொண்டா செய்திகளை வந்து வெளியிடுவார்கள். சரி, அந்த வகையில் வந்து இப்போ வந்து எங்களுடைய சகோதரர்கள் நிறைய பேர் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், ஊருக்கு போயிட்டு இந்த காணிகளை வாங்குவது. இப்போ வந்து ஊரில் இருப்பவர்களுக்கு காணி ஆசை இல்லை, அவர்கள் காணியை வித்துட்டு வெளிநாடு வர யோசிக்கிறார்கள். வெளிநாட்டில் இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், காணியை வாங்கி உள்ளூரில் சொத்துக்கள் சேர்க்கிறோம் அப்படின்ற விஷயங்கள் நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் போட்டுக்கணும், எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொத்துக்கள் சேர்க்கிறோம் அப்படின்ற பெரிய பேரில் வந்து அங்கே வந்து காணிகளை வாங்குவது, கட்டடங்கள் கட்டுவது, இது சம்பந்தமான இதில் லாபமா நஷ்டமா, இது சம்பந்தமாக இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ காணிகளை வாங்கி அங்கே வந்து அடுக்குமாடிகள் கட்டி ஹோட்டல் கட்டுறார்கள், அல்லது வந்து காணிகளை வாங்கி பண்ணைகள் வைக்கிறார்கள், தோட்டம் வைக்கிறார்கள், அல்லது வந்து பெரிய பெரிய தென்னங்கன்றுகளை நட்டு பெரிய விவசாயம் செய்கிறார்கள்.
இப்படியான விஷயங்கள் வந்து எங்களுடைய வடபகுதியை சேர்ந்த இளைஞர்கள் என்று சொல்வதை விட இந்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தாண்டியவர்கள் வந்து இந்த வேலைகளை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இப்போ இங்கே இருப்பவர்கள் எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் முன்னர் வந்தவர்கள் வந்து காசுகளை வந்து ஏதாவது வழிகளில் உழைச்சிட்டு அந்த காசை பிளாக் மணியை வந்து நல்ல காசாக்குறதுக்காக இங்கே அங்கே கொண்டு போய் அதை சொத்துக்களாக வாங்கி சொத்துக்கள் சேர்க்கிறார். இது வந்து இப்போ ஒரு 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 ஃபேஷன் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து ஊரில் சொத்து வாங்க ஊரில் சொத்து வாங்குறோம் என்றார்கள். அதே மாதிரி அங்கே இருக்கிற ஊரில் இருக்கிற சொத்தை விற்று போட்டு வெளிநாடு வருவோம் வெளிநாடு வருவோம்னு இங்கே வருகிறார். இது ஒரு இப்போ ஒரு இங்கே இருக்கிறவர்கள் அங்கே போவதும் அங்கே இருக்கிறவர்கள் இங்கே வருவதும் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேஷனாக இருக்கிறது. இப்படி தான் ஒரு நபர் வந்து CANADAவில் இருந்து வவுனியா போயிருக்கிறாரு. வவுனியாவில் போய் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், வவுனியாவில் காணி வாங்கி இருக்கிறாரு பண்ணை பண்ணை செய்வதற்காக. குறிப்பிட்ட நபருக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது வயசு, குடும்பஸ்தர். இவர் வவுனியாவில் காணி வாங்கி அந்த காணியை திருத்துவதற்காக வேலையாட்களை போட்டு காணியை வந்து திருத்தி கொண்டிருந்திருக்கிறாரு. திருத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இவரிடம் வந்து அந்த காணியை திருத்துவதற்காக வேலைகளுக்கு வேலை செய்வதற்கு வந்தவர்களில் வந்து சிங்கள சகோதரர்களும் இருக்கிறார்கள், தமிழ் சகோதரர்களும் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு பெண் ஒருவரும் வந்து அங்கே வேலை செய்யறதுக்கு வந்திருக்காங்க. அந்த குறிப்பிட்ட பெண் வந்து கணவன் இல்லாத பெண், கணவன் இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்ப கஷ்டம் காரணமாக வந்து பண்ணை வேலைகள் அல்லது வந்து இந்த இப்படியான வேலைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த பெண்ணுக்கு வந்து பதினேழு வயசுல வந்து ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கிறது, பெண் பிள்ளை. அந்த பெண் பிள்ளையோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட நாற்பத்தி ஒன்பது வயசு நபர் வந்து நெருங்கி பழகி இருக்கிறாரு. ஆனால் அவருடைய கார்கள் ஏற்றி கொண்டு திரிவது, வெளியிடங்கள் போவது, அந்த குறிப்பிட்ட ச பெண் குழந்தைக்கு வந்து தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பது, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து குறிப்பிட்ட அந்த CANADA வய நாற்பத்தொன்பது வயதான நபர் வந்து ஈடுபட்டிருக்கிறார். இதுக்கப்புறம் வந்து குறிப்பிட்ட அந்த பதினேழு வயசு பெண் வந்து கர்ப்பமாகி இருக்கிறது. கர்ப்பமாகி இருக்கின்ற பொழுது இந்த பெண்ணினுடைய அந்த அந்த கர்ப்பமான பெண், அதாவது பதினேழு வயசு பெண்ணுடைய தாயார் அங்கே வேலை செய்கின்ற பொழுது தாயார் வந்து இந்த குறிப்பிட்ட ஆணிடம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீ இதுக்கு நீ தான் காரணம், என்னுடைய மகள் கர்ப்பமாவதுக்கு நீ தான் காரணம், நீ தான் கூட்டிக் கொண்டு தெரிஞ்ச நீ, அதனால வந்து நீ எனக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா காசு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இந்த CANADA நபருக்கு வந்து என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியல. அப்போ இவர் என்ன செஞ்சுக்காங்க சொன்னா, ஓகே பிரச்சனை இல்லை, நான் இங்கே நாட்டுக்கு அதாவது CANADAவுக்கு போகணும், அதனால வந்து அங்கே வழக்குகள் கேஸுகள் ஆகி ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் CANADAவுக்கு வர முடியாதுன்றதுக்காக உடனடியாகவே வந்து அவர் ஓமன்னு சொல்லி நாலு தடவைகளாக இந்த காசை வந்து கொடுத்திருக்கிறாரு. அந்த குறிப்பிட்ட அந்த கர்ப்பமான பெண்ணினுடைய தாயிடம் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் காசை வந்து கொடுத்திருக்கிறார். இது வந்து எங்க சரியான இடம் என்று சொன்னால் ஓமந்தை முருகண்டி பகுதியில் வந்து நடைபெற்றிருக்கிறது. இப்போ இங்கே வந்து பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலைகள் நடந்து கொண்டிருக்கிற இவ்வாறான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பெண் வந்து அங்கே வந்து துப்புரவு தொழிலை செய்து கொண்டிருக்கிறாங்க. காசையும் வந்து வேண்டி நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ் இந்த விஷயம் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பதினெட்டு பதினேழு வயசான அந்த பெண், அந்த யுவதி, அந்த பெண் இன்னும் அவருக்கு வந்து ஏற்கனவே காதலன் இருந்திருக்கிறாங்க. அந்த காதலனை வந்து பதிவு திருமணம் செஞ்சு அவங்க வந்து தற்பொழுது வந்து வேறு இடத்துல வேலை செஞ்சு கொண்டு வேறு இடத்துல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் எப்படியோ இந்த குறிப்பிட்ட அந்த CANADA ஆணுக்கு வந்து தெரிய வந்திருக்கிறது. CANADA ஆணுக்கு தெரிய வந்த பொழுது அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு சொன்னால், அந்த குறிப்பிட்ட அந்த யுவதியினுடைய தாயாரிடம் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் என்ன வந்து ஷீப் பண்ணியிருக்கீங்க, என்ன வந்து ஏமாற்றி காசு பண்ணிருக்கிறீங்க, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் உன்னுடைய குழந்தை மகளை வந்து நான் முட்டவும் இல்லை தொடவும் இல்லை, நீங்கள் வந்து என்ன வந்து ஏமாற்றி என்ன முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் காசு பண்ணிருக்கிறீங்க, நான் வந்து போலீஸில் வந்து வழக்கு தாக்கல் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த பெண்ணிடம், அந்த குல தா அந்த கர்ப்பமான பெண்ணினுடைய தாயாரிடம் சொல்லி இருக்கின்ற பொழுது இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இவரால் என்ன செய்கிறது என்று சொல்லி தெரியவில்லை. அதனால அந்த தாயாரிடம் வந்து தான் தந்த த பணம் மட்டும் இல்லாமல் அதுக்கு வட்டியோடு சேர்ந்து முழு காசு நீ திருப்பி ரிட்டர்ன் பண்ணணும் என்று சொல்லி இவர் விரட்டி இருக்கார். விரட்டி இருக்கின்ற பொழுது இவர் அங்கே வவுனியாவிலேயே அங்கே வந்து இருந்து வேலை மற்றாக்களை கொண்டு வேலை வாங்கி கொண்டிருக்காரு. வேலை வாங்கி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட நான் அந்த பெண்ணினுடைய அந்த கர்ப்பமான பெண்ணினுடைய கணவன், அதாவது பதிவு திருமணம் செஞ்சதுக்கப்புறம் கணவர் வந்து இவரை வந்து தொடர்பு கொண்டிருக்கிறாரு. தொடர்பு கொண்டு சொல்லியிருக்கா என்னன்னு சொன்னால், வடிவா கேளுங்க, என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், நீ கர்ப்பமாக்கிய பெண்ணைத்தான் நான் திருமணம் முடிச்சிருக்கிறேன், நீ முடிக்க வேணும் இந்த பதினேழு வயசு பெண்ணை வந்து நீ தான் அந்த CANADA நபரிடம் சொல்றாரு, நீ முடிக்க வேணும் அந்த பெண்ணை, நான் திருமணம் முடிச்சிருக்கிறேன் என்று சொல்லி உனக்கு காசு தர முடியாது அப்படின்னு சொல்லி இவரை வந்து அடிச்சிருக்கிறாங்க. நீ வந்து சிறையில் இருக்க வேண்டியவங்க, பதினெட்டு வயசுக்கு முன்ன இருக்கிற சிறுமியை வந்து நீ கற்பழிச்சிருக்கிற, உன்னை வந்து நான் சிறையில் போட போறேன் அப்படின்னு சொல்லி இவரை கற்ப அடித்து துன் இதாண்டினதால குறிப்பிட்ட நபர் என்ன செய்கிறான்னு சொன்னால், அவர் இப்போ வந்து எஸ்கேப் ஆகிருக்கார். அவர் எங்கே CANADAக்கா எங்கேன்னு சொல்லி தெரியாது. இப்போ அந்த காணியில் வேலை செஞ்சு கொண்டிருந்த அந்த பதினு அந்த பத்து பேரா பன்னெண்டு பேர் வேலை செஞ்சவர்கள், அவருடைய ஊதியம் வந்து அந்த சிங்கள ஊதிய சிங்களவர்களோ தமிழர்களுடைய ஊதியங்கள் எதுவுமே வந்து கொடுக்கப்படவில்லை. கொடுக்காமல் அவர் எங்கே செஞ்சிருக்க சென்றிருக்கார், அப்படி இல்லை எங்கே தலைமறைவாய்க்கிறார் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உண்மையில் எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள், நீங்கள் பண்ண வையுங்க, பில்டிங் கட்டுங்க, ஹோட்டல் போடுங்க, என்ன வேணும்னாலும் செய்யுங்க. ஆனால் இந்த பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து இப்படியான பிரச்சனைகள் வெளியில் வந்து கொண்டிருக்கு. மிக மிக அவதானமாக இருங்க. இங்கே எல்லாருமே சுத்துமாத்தாக வந்து விட்டது. அது சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இப்போ யாரையுமே நம்ப முடியல, எல்லாருமே சுத்துமாத்து. நீங்கள் இங்கேருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு, நான் திரும்ப திரும்ப எல்லா அநேகமான வீடியோ சொல்கிற வாச விஷயம் வந்து நீங்கள் வெளிநாட்டுல கஷ்டப்படுறோம்னு தான் அதோட காசு தெரியும், அங்கே இருப்பவர்களுக்கு காசு தெரியும். இப்போ பாருங்க, முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா சும்மா நீங்கள் அந்த பெண் குழந்தையோட பழகினதுக்காண்டி நீங்கள் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா இழந்திருக்கிறீங்க அப்படின்றா உங்களோட உழைப்பு அவ்வளோ காசு நீங்கள் இழந்திருக்கிறீங்க. நீங்கள் திருப்பி பெற போகிறதில்லை. இதனால் அடி தடி தேவையில்லை, உங்களுடைய பேர் அவமானம். இது வந்து உங்களுடைய பிள்ளைகள், அது உங்களோட வந்து பொம்பளை பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னால் இது தேவையில்லா அவமானம். சரி, நீங்கள் ஒரு தப்பு செஞ்சிருந்தா கூட தண்டனை ஏற்றுக்கொள்ளலாம். செய்யாத தப்புக்கு தண்டனை ஏற்றுக்கொண்டு அவர் இப்போ ஓடி ஒழிச்சு வந்திருக்கார். இது சம்பந்தமான விஷயங்கள் இது வரைக்கும் கட்டாயம் வந்து அவங்களுடைய குடும்பத்தை தெரிஞ்சுங்க, அவரோட மனைவி தெரிஞ்சுங்க. நாளை மனைவி வந்து விவாகரத்துக்கு போகலாம். கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பது வயசுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட சரி அவருடைய பிள்ளைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் முப்பது வயதில் கல்யாணம் கட்டியிருந்தாலும் பத்தொம்பது வயசுல பொம்பளை பிள்ளைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆம்பளை பிள்ளைகள் வாய்ப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்களுடைய சுற்றியுள்ள அந்த சமுதாயம் என்ன பேசும், இது வந்து தமிழர் வாழ்கின்ற ஒரு பிரதேசமாக இருக்கின்ற போது அந்த கதைகள் வந்து இலகுவாக எல்லா இடமும் வந்து பரவிவிடும். அதனால் தப்பு செய்யாமல் தண்டனை அனுபவிச்சிருக்கிற இந்த சகோதரனுக்கு என்ன சொல்கிறோன்னு எனக்கும் தெரியலை. கொடுத்த காசுக்கு வந்து நாமம் வரப்போகிறதும் இல்லை. அதனால் எங்களுடைய சகோதர சகோதரிகள் இவ்வாறான விஷயங்களில் ஊருக்கு போகிறீங்களா, உங்களோட ச பெற்றோர்கள் இருக்கிறாங்களா, பெற்றோரை பாருங்கள், அம்மா அப்பா பார்த்தா முடிஞ்சுதா, மாமா மாமி இருக்கிறாங்களா, உறவினரை பார்த்தீங்களா, பார்த்துட்டு உங்களோட பாட்டில் நீங்கள் வெளியில் போக போகிறீங்களா, வெளியில் உங்களோட பாட்டில் தனியாக போங்க. இப்போ எல்லா வசதிகளுமே இருக்குது. யாரையும் தங்கி வாழ தங்கி அவர்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களோட பாட்டில் போங்க. அதே மாதிரி இந்த தொழில்கள் துவங்குறீங்க, க பண்ணைகள் வைக்கிறீங்களா, வையுங்க. என்னென்னு சொன்னால் அதெல்லாம் வியாபார முயற்சி, அங்கே இருப்பவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் சரி நம்ம நம்ம ஏதோ ஒரு நாட்டுக்கு செய்கிறோம் அப்படின்னு செய்யலாம். ஆனால் இப்படி ஏமாத்துகின்ற பொழுது உங்களுடைய உழைப்பு எல்லாமே வந்து இழங் இழக்கப்படுகிறது. அதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு யாரோட பழகுறேன்னு சொல்லலாம் அவதான பழகுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த குறிப்பிட்ட நபர் இந்த வீடியோ பார்க்க நேர்ந்தால் அவருக்கு வந்து நல்ல ஆலோசனைகளான கருத்துக்களை வந்து வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.